கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்கும் விதமாக காருடன் அஜித்குமார் நிற்பது போன்றும், உலக கோப்பை வென்ற இந்திய மகளிர் அணிக்கும் பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் கேக் தயாரிப்பு, ரசிகர்கள் மகிழ்ச்சி. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆர்.எஸ். புரம் பகுதியில் உள்ள கோவை கே.ஆர்.எஸ் பேக்கரிஸ் கேக் கண்காட்சி நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக கார் ரேஸில் வென்ற அஜித்குமாருக்கும் உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் அணிக்கும் பாராட்டு தெரிவிக்கும் வகையில் வண்ணமயமான கேக்குகள் தயாரிக்கப்பட்டு கண்காட்சியில் வைக்கப்பட்டது. தமிழகத்தில் முதன் முறையாக காருடன் அஜித்குமார் நின்று இருப்பது போன்ற கேக் ரசிகர்களையும் பார்வையாளர்களையும் வெகுவாக கவர்ந்தது. மேலும் குழந்தைகளுக்கு கேக் தயாரிப்பு குறித்த பயிற்சியும் அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் சுபஸ்ரீங்க. கோவை கேஆர்எஸ் பேக்கரியிலேருந்து பேசுகிறோம். எவ்ரி இயர் கேக் ஷோ பண்ணுவோம். இந்த தடவையும் வெரைட்டிஸ் ஆஃப் கேக் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய டிசைன்ஸ் ஐ கேட்சியாக கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த தடவை என்ன எங்களோட தீம்னா, கிட்ஸு வந்து ஜங்க் ஃபுட்டுன்னு நினைக்கிறாங்க கேக்ஸு. பட் நாங்கள் gluten free cakes and millet பேஸ்டில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து healthy for the kids as well. And we have plum cakes which is soaked for more than 6 months and it is 15 varieties of fruits and nuts போட்டு பண்ணியிருக்கோம், and it is very healthy for kids as well. Thank you and happy Christmas and New Year. Taste கொஞ்சம் டிஃபர் ஆனாலும் சார், அவ்வளோ ஒன்றும் பெரிய பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது சார். கண்டிப்பாக சாப்பிட்லாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் 600 ருபீஸில் இருந்து இருக்குங்க சார் கேக்கு, டில் 2000 இருக்குது சார். இப்போ வந்து க்ளூட்டன் ஃப்ரீ இருக்கிறனால கேஷ்யூ ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுறோம் மெயினாக. So that is very good, ஹெல்த்தியும் கூட. அதனால.